ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். கோடியில ஒருத்தருக்கு மட்டுமே கிடைக்கிற அற்புதமான ஒரு வாய்ப்பு. ராம விஜயத்தை படிக்க போறோம். சாயோட ஆசையை வந்து பூர்த்தி செய்ய போறோம். மகா சமாதி நாள் வருது. விஜயதசமி பாபாவோட புண்ணிய திதி. விஜயதசமி வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி வருது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாபாவோட மகா சமாதி நாள். சச்சரிதத்துல படிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். பக்கம் 408, அத்தியாயம் 43. அதுல வந்து சாய் வந்து சொல்லியிருப்பார், அவரோட இறுதி நாட்கள் நெருங்கும் போது வசை அவர்களை கூப்பிட்டு ராம விஜயத்தை வந்து படிக்க சொல்லி கேட்டிருப்பாரு. அதுவும் இரவும் பகலும் அவர் வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார், படிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல வசை அவர்களால் படிக்க முடியாம களைப்படையவும் சாய் வந்து அவர் அனுப்பி வச்சிருவாரு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போறோம். எல்லாரும் கலந்துக்க போறோம். இதுல எல்லாரும் இந்த வீடியோவை முழுவதுமா கேளுங்க. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல நம்ம பகிர்ந்துக்க போறோம். எல்லாரும் வந்து ஒன்றிணைய போறோம். சாய் பக்தர்கள் எல்லாரும் வந்து ஒன்றிணைய போறோம். நீங்களும் உங்களோட பங்குக்கு மற்ற சாய் பக்தர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த அற்புதமான விஷயத்தை நம்ம செய்ய போறோம். முதல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஹேமந்த் பந்த் அவர்கள் பக்தர்களை வந்து 3 விதமாக பகுத்து பிரிச்சிருப்பார் சாய் சச்சரிதத்துல. முதலாம் தரமானவர்கள் குருவோட ஆணைக்காக காத்திராமல் குருவோட விருப்பத்தை அறிந்து அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே செய்வாங்க. ஒரு உண்மையான சீடன், ஒரு முதலாம் தரமானவர்கள் என்ன பண்ணுவாங்க, குரு என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை செய்வாங்க. இரண்டாம் தரமானவர்கள் குருவோட ஆணைக்காக அவரோட மொழிகளுக்காக காத்திருப்பாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சிருவாங்க இரண்டாம் தரமானவர்கள். மூன்றாம் தரமானவர்கள் குரு சொல்றதை கேட்பாங்க, ஆனா பக்தியோட இருப்பாங்க. ஆனா அந்த பக்தர்கள் குரு சொல்றத சரியாக செய்ய மாட்டாங்க. மூன்றாம் தரமானவர்கள். நம்ம முதலாம் தரமானவர்களாக இருப்பதற்காக முயற்சி செய்து கொண்டு அப்படியே படிப்படியா மேல போய்கிட்டு இருக்கோம். நல்லபடியா சாய் சச்சரிதம் வந்து முடிச்சோம், குரு சரித்திரம் வந்து போய்கிட்டு இருக்கு, கூடவே சப்தாகமும் நல்லபடியா முடிச்சோம். இப்ப சாய் சொன்ன மாதிரி அவரோட விருப்பத்திற்கு இணங்க நம்ம ராம விஜயத்தை வந்து படிக்க போறோம். இந்த ராம விஜயத்தை எல்லாரும் வந்து கேட்கணும். அற்புதமான ஒரு வாய்ப்பு சாய் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதுவும் ஷீரடியிலிருந்தே இந்த நிகழ்வு நடக்க போகுது. நீங்களும் ஆத்மார்த்தமா கலந்துக்க போறீங்க. நம்ம துவாரகா மாய்க்கு முன்னாடி உட்காந்து ராம விஜயத்தை ஆத்மார்த்தமா எல்லாரும் கேட்க போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு எல்லாரும் வந்து கலந்துக்கணும், பயனடையணும். மற்ற சாய் பக்தர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. ராம விஜயத்தை நம்ம எல்லாரும் படிக்க போறோம், கேட்க போறோம். அதுவும் துவாரகா மாய்க்கு முன்னாடியே உட்காந்து எல்லாமே செய்ய போறோம். கோவிலை முழுவதுமா சுத்தி வந்துட்டே ராம விஜயத்தை வந்து கேட்க போறீங்க. நம்ம தீபம் சேனல்ல, நம்ம ஷீரடியிலே ஓபன் பண்ண சேனல், மனசுக்கு ரொம்ப நெருக்கமான சேனல். ஆரம்பிக்கும் போதே வந்து சப்தாகத்தோடு ஆரம்பிச்சோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு முதல் வீடியோ பதிவிட்டு நல்லபடியாக வந்து சேனல் வந்து போயிட்டு கடந்த 10 நாட்களாக எந்த ஒரு பதிவும் தீபம் சேனலில் போடவே இல்லை. சுந்தரகாண்டம் வந்து படிக்கிறதா வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் சுந்தரகாண்டம் படிக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போதான் அதற்கான காரணங்கள் தெரியுது. நம்ம நல்லபடியாக வந்து ராம விஜயத்தை வந்து படிக்கணும், அதுவும் சீரடியில் துவாரகாமாய்க்கு அங்கேயே இருந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது சாயோட எண்ணம் போல. அதனால தான் நம்ம இத்தனை நாளாக அந்த சேனல் வந்து வீடியோ போடாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் தெரிஞ்சிருச்சு நம்ம எல்லாருக்கும். எல்லாரும் கலந்துக்கோங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. தீபம் சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் கூட, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 108 சாய் சச்சரிதம் புக்கு வந்து ஒரு சகோதரி வந்து கொடுத்துருக்காங்க சாய் பக்தர்களுக்காக. அதுவும் வந்து வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. அப்புறம் வந்து மகா சமாதி நாள் அன்னைக்கு இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக 9 சாரீஸ் வந்து கொடுத்துருக்காங்க, புடவைகள் கொடுத்துருக்காங்க ஒரு சகோதரி. அதுவும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எல்லாமே நான் பொறுமையாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த வீடியோவில். முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், என்னன்னா ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒரு லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது நீங்கள் வந்து சேனலில் வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் வந்து பணம் கட்டணும். அந்த பணம் கட்டுறது எதுக்காகனா நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு, நம்மளோட சேனலுக்கு வந்து அதாவது எனக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஜாயின் பட்டன்லேருந்து வர அமௌண்ட் வச்சு நம்ம அன்னதானம் பண்ணுறோம், அப்புறம் வந்து வேறு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. அந்த சேனலோட வளர்ச்சிக்கும் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு ஏதாவது உதவி செய்யணும், ஏதாவது டொனேஷன் பண்ணணும், உங்களுக்கு இந்த சேனல் ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்துச்சு இருக்குது அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்க, உதவி செய்யணும்னு மனசு இருந்துச்சுன்னா உதவி செய்யுங்க. கட்டாயம் கிடையாது, அதையும் நான் முன்கூட்டியே நான் சொல்லிக்கிறேன். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ரொம்ப கிளியராக நான் சொல்லிட்டேன். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கும் எனக்கும் நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் உதவி செய்யுங்க. ஏன்னா நம்ம ஷீரடியிலே தங்கியிருக்கோம், இங்கே ரெண்ட் வந்து கொடுக்கணும், நிறைய செலவுகள் இருக்குது, அது எல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக தான் அந்த மெம்பர்ஷிப் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கோம். முடிந்த சகோதர சகோதரிகள் உதவி செய்யுங்க. 2 சகோதரிகள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க மெம்பர்ஷிப்பில், அவங்களுக்கும் என்னோட நன்றிகள். சாய் ஃபேமிலி சேனலில் ஒரு சகோதரியும் மோட்டிவேஷன் சேனலில் ஒரு சகோதரியும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் நான் வந்து சொல்லிக்கிறேன். நாளைக்கு அவங்களோட பேர்லாம் நான் சொல்கிறேன். அப்புறம் நம்ம ராம விஜயம் நம்ம வந்து படிக்க போகிறோம், எல்லாரும் கலந்துக்கோங்க. தீபம் சேனலில் வருகிற 25ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பிக்க போகிறோம். தீபம் சேனலில் வருகிற வியாழக்கிழமை காலையில் 10 மணிக்கு அந்த வீடியோ வந்துடும். காலையில் 10 மணிக்கு, தினைக்கும் காலையில் 10 மணிக்கு வியாழக்கிழமை வருகிற 25ஆம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பித்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி வரைக்கும், அடுத்த வியாழக்கிழமை அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வரைக்கும் அந்த வீடியோ வரும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் பதிவுகளாக படித்து ராம விஜயத்தை நம்ம வந்து படித்து முடிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் கேட்க போகிறோம். அற்புதமான ஒரு வாய்ப்பு, கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாரும் கலந்துக்கோங்க. இந்த விஷயத்தை ஒரு திருவிழாவாகவே மாற்றணும்.
யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து தேரை வந்து இழுக்க முடியாது. ஊர் கூடி இழுத்தாதான் தேர் வந்து நகரும். அதனால நம்ம எல்லாரும் ஒன்றிணைவோம். அற்புதமான ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய போறோம். சப்தாகம் வந்து பண்ணியிருப்போம், சச்சரிதம் வந்து படிச்சிருப்போம், தவண மஞ்சரி படிச்சிருப்போம், அதே மாதிரி குரு சரித்திரமும் படிச்சிருப்போம். ஆனால் ராம விஜயம் நம்ம யாரும் இது வரைக்கும் வந்து படிச்சிருக்க மாட்டோம். அப்படியே படிச்சிருந்தாலும் இவ்வளோ பேர் ஒன்றா இணைந்து சாயோட விருப்பத்திற்கு இணங்க அவரோட மகா சமாதி அந்த புண்ணிய திதி வர டைம்ல அவர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாரும் வந்து படிச்சிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. எல்லாரும் ஒன்றிணைவோம், சிறப்பித்து கொடுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாகவே மாற்றி கொடுக்கணும். உங்க கையில தான் இருக்கு. எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபம் சேனல்ல தான் வருகிற வியாழக்கிழமை 25ஆம் தேதி காலையில 10 மணிக்கு முதல் நாள் பதிவு வந்துடும். அப்படியே ஒவ்வொரு நாளும் வந்து வந்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு 25ஆம் தேதி ஆரம்பிச்சு அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து முடியும். தேதியை தான் பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் என்ன பண்ணுறேன், சப்தாகம் ஆரம்பிக்கும் போதும் சரி, குரு சரித்திரம் ஆரம்பிக்கும் போதும் சரி, தேதியை மாற்றி மாற்றி சொல்லிட்டு அடுத்த நாள் பதிவில் வந்து மன்னிப்பு கேட்கறது, தேதியை மாற்றி சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதே பெரிய வேலையாக இருக்கா. அதனால தான் தேதியை சொல்லும்போது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் தேதி கிழமை எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. எல்லா நாளும் ஒரே நாள் மாதிரி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து கூட சொன்னாங்க, புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. அதான் நான் சொன்னேன், எனக்கு எப்பயோ புரட்டாசி ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு எல்லா நாளும் புரட்டாசி மாதம் தான், நீங்கள் என்ன எனக்கு வந்து புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே எல்லா நாளும் வியாழக்கிழமை தான், எல்லா நாளும் ஒரே நாள் தான், எல்லா நாளும் விசேஷமான நாட்களாக இருக்குது, எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்குது, எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்குது. இப்படியே எப்பயுமே இருக்கும். அந்த நம்பிக்கையோடு நம்ம ராம விஜயத்தை வந்து ஆரம்பிப்போம். ராம விஜயம் அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் வந்து கிடைக்க போகுது. எல்லாரும் கலந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். 20ஆம் தேதி, 21, 22, 23, 24, இன்னும் 4 நாட்கள் இருக்கு. 25ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை 10 மணிக்கு காலையில இந்தியா டைமுக்கு முதல் நாள் பதிவு வந்துடும். தினைக்கும் கலந்துக்கோங்க. ராம விஜயம் அந்த சப்தாகம் முடிகிற வரைக்கும் ஒரு வாரம் முழுவதுமா கலந்துக்கோங்க. சாயோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அற்புதமான ஒரு வாய்ப்பு, எல்லாரும் பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாம மற்ற சாய் பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, அதான் முக்கியமே. அப்புறம் இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இணையா பாப்பாவுக்கு 3வது பிறந்த நாள். இணையா பாப்பாவுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இணையா பாப்பாவோட எதிர்கால வாழ்க்கைக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யுவன் கார்த்திக் சகோதரருக்கு 22வது பிறந்த நாள், ரமேஷ் சகோதரருக்கு 45வது பிறந்த நாள். இணையா பாப்பா, யுவன் கார்த்திக், ரமேஷ் இவங்க 3 பேருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காக நம்ம பிரார்த்தனையும் செய்துக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பா பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாமே நல்லபடியா நடக்கட்டும். ராம விஜயம் படிக்கிறத எல்லாரும் வந்து கேளுங்க, எல்லாரும் கலந்துக்கோங்க. எல்லா சாய் பக்தர்களுக்கும் இந்த நல்ல விஷயத்தை தெரியப்படுத்துங்க. எல்லாரும் ஆதரவு கொடுங்க. முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. சாய் பக்தர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான், நீங்க கேட்கறதோட மட்டும் இல்லாம மற்ற சாய் பக்தர்களுக்கும் இதை வந்து கேட்க வைங்க, தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் சொல்லி அவங்க எல்லாரையும் வந்து இணைந்து கொள்ள ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராம விஜயம் படிக்கிற நிகழ்வு நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனையும் செய்துக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நல்லதை நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.